தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களுக்குமான சந்திப்பு இன்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. இதேவேளை இந்த சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது தமது உறவுகளை தேடித் தருமாறு வலியுறுத்தி காணாமல் போனோரின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றிலும் ஈடுபட்டனர். இந்த சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ஆர். சம்பந்தன் கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலில் வழிபாடுகளில் ஈடுபட்டார். அதன் பின்னர் கிளிநொச்சி கூட்டுறவு சபை மண்டபத்தில் கலந்துரையாடல் ஆரம்பமானது. இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டமைப்பின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை காணாமல் போன தமது உறவுகளை தேடித் தருமாறு வலியுறுத்தி காணாமல் போனவர்களின் உறவினர்கள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். அதன்போது அங்கு போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது.
උද්ඝෝෂණයක්. පේන්නේ නැද්ද? ඔය වෙපන් තියෙන කට්ටිය එන්න කොටක් ගාලා කතා කරපුවා.
பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் சந்தித்து கலந்துரையாடினார்.
ஒரு பொறுப்பில்லாமல் ஒரு பொறுப்பிலே இருக்கிற ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு நல்ல நாள் பெருநாள் எங்களுக்கு இப்படி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். நானும் பாதிக்கப்பட்ட பெண், நானும் இப்போ உங்களோட சேர்ந்து தேடி திரிகிற ஒரு ஆள். காணாமல் போன ஆக்கள் காண இல்லை என்று சொன்னால் அந்த காணாமல் போறதுக்கு காரணமா இருந்தது யாருன்றதை அவர் அந்த கூட்டத்துல தெரிவிச்சிருக்கணும் பிரதமர். அந்த காணாமல் ஆக்கப்படுறதுக்கு காரணமா இருந்தவருக்கு என்ன தண்டனை என்றதையும் அவர் சொல்லி இருக்கணும். ஆனால் அவர் சொல்ல இல்லை. sinhala பேரினவாதம், நாங்கள் ஆளுறவர்கள், நாங்கள் என்னத்தை சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கொண்டு போக வேணும் என்ற ஒரு எண்ணப்பாட்டத்தான் கொண்டிருக்கேன். அந்த மனநிலை தான் பேசியிருக்கிறேன். நான் அந்த செய்தியை கேட்டு உண்மையில நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். ஏனென்றால் எல்லாருமே உங்களோட நானும் சேர்ந்து எங்கேயோ எங்களோட உறவுகள் இருக்குது. ஏனென்றால் கடந்த கால அரசாங்கம் ரகசிய தடுப்பு முகாம்களை வச்சிருந்தான்னு இந்த உலக நாடெல்லாம் சொன்னது, மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் சொன்னது, ராணுவ அதிகாரிகள் சொல்லியிருக்கோம் ரகசிய தடுப்பு முகாம்களை வச்சிருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லையான்னு. ஆனால் நாங்கள் நம்பிக்கையோட போராடுவோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் இப்படி இந்த நாட்டினுடைய பிரதமர் சொல்லிட்டாருன்றதுக்காக நாங்கள் கொடுத்த புள்ளிகளை இல்லையென்று நாங்கள் இருக்கல. அந்த அளவுக்கு எங்களோட மனமும் ஏற்காது.
மேலும் சில மாகாண சபை உறுப்பினர்களும் அவ்விடத்துக்கு சென்று ஆர்ப்பாட்டக்காரர்களை சந்தித்தனர்.
வெயில்லையா நாங்கள் வந்து சீரழிகிறோம். உள்ளுக்கு இருந்து எங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்க வேணாம்னு சொல்லி கூட அங்க இருந்து அனுமதி வந்திருக்கு.
ஒரு இணல் ஒரு தாவாரத்துல இருக்க மாட்டீங்களா? இந்த வெயிலுக்குள்ள நாங்க இருந்தாலும் ஒரு தண்ணி.
வாயில கேட்டான் தண்ணி கொஞ்சம் தாங்க பண்ணு, தண்ணி தந்தவங்களா?
வெண்ணது ரெண்டு வரைக்கும் பானையை உடைக்கணும் என்று சொல்லிச்சினோம். கடைசி அன்றைக்கு வந்து தைப்பொங்கல் நண்டு வந்து இளவு செய்தியை சொல்லி போட்டு தான் பிரதமர் போனார். இதுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும். இங்க மட்டுமில்லை, பாராளுமன்றத்தில் சொல்ல வேண்டும் கேட்டிருக்கோம். சர்வதேச அரங்கிலே இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். 3 வயது குழந்தை ஒன்று சிரியால வந்து கடலுக்குள்ள விழுந்து செத்த பார்த்து தான் இன்றைக்கு உலகம் பூரா திறந்து விட்டுருக்கார். 3 வயது பிள்ளை பாவம் விழுந்து செத்து கிடக்கு கடலால விழுந்து. அப்ப எங்கட எத்தனை பிள்ளைகள் வெடிச்சு சிதறிச்சு. அதை விட சரணடைஞ்சாக்களே இவ்வளவு பேர் இல்லாம பண்ணார். துடிக்க துடிக்க இல்லாம பண்ணி வச்சிருக்கோ இல்லையோ. அப்ப இல்லாம பண்ணா இதுக்கு என்ன யார் பொறுப்பு என்னன்னு கேட்கணும்.
புதிய அரசாங்கமாவது தமது பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாக இருந்தது.
காணாமல் போன பிள்ளைகளின் சம்பந்தமா நாங்கள் கதைக்கிறதுக்கு வந்த நேரத்திலையும் இங்கே என்னன்னு கேட்டால் tamil எம்பிக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை வீதியில் போலீஸ்காரர்களை வைத்து கூட மறைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இங்கே ஒரு குழப்பத்துக்கு நாங்கள் வரவில்லை. எங்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும். இங்கே tamil தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எங்கள் tamil மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அவர்கள் ஏன் எங்களை இப்படி ஒரு அவமானப்படுத்துகிறார்கள் என்கிற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்கிறதுக்கும் ஆசைப்படுகின்றோம். எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் பயன்படுத்தி எங்கள் tamil தேசிய கூட்டமைப்பை நாங்கள் இங்கே முன்னுக்கு கொண்டு வந்த மக்களுக்கு அவர்கள் செய்கிற மரியாதை எங்களுக்கு இதா?
இன்றைக்கு எங்க பிள்ளைண்ட முடிவு சொல்லணும். எங்களுக்கு எப்படி காணாம போச்சுன்னா, எங்க வச்சிருந்த நீங்கள் எப்படி காணாமல் ஆக்குனீர்கள் என்ற இதை எங்களுக்கு மனப்பூர்வம் அதை மனம் திறந்து பொங்கல் விழாவில மனம் திறந்து சொன்ன மாதிரி எங்களுக்கு மனம் திறந்து சொல்லுங்க. ஆதாரத்தோட இருந்ததுக்கு ஆதாரம் எங்க வச்சு இதுன்றது என்ன மாதிரி அதுவும் இல்லைன்னு சொன்னா எப்படி இல்லாமல் ஆக்கப்பட்டதுன்றதை எங்களுக்கு தெளிவாக இன்றைக்கு எங்க ஏன் நாங்கள்லாம் வாக்கு தேர்தல் வந்துட்டால் 50 தரம் எங்கட கேட்டு திறப்பினோம். இன்றைக்கு நாங்கள் அவன் கேட்டு 100 தரம் திறந்தாலும் அவ எங்களோட முகம் கொடுத்து கதைக்கணும் இல்லை. என்ன பிரச்சனை?
கூட்டம் ஆரம்பமாகி சில மணித்தியாலங்களின் பின்னர் வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார். இதேவேளை இன்றைய சந்திப்பின் பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை tamil தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடினர்.
ஆனபடியால் இதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேணும். என்ன முடிவுன்னு நாங்கள் கேட்போம். அதை மாசி மாதம் நாங்கள் செய்வோம் அம்மா. மாசி மாதம் மாசி மாதம்
tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களுக்கும் இடையில் நடைபெற்ற இன்றைய சந்திப்பில் ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குகிற போது எங்களுடைய நிலைப்பாட்டை வெவ்வேறு தருணங்களிலே நாங்கள் முன்வைப்போம் என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அரசியல் அமைப்பு பேரவை, அதிலே பல உபகுழுக்கள், பல அமைப்புகள் அந்த பிரேரணையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பிரேரணை இன்னும் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படவில்லை.
அது நிறைவேற்றப்படுவதற்கும் எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் ஏற்கனவே செலுத்தி வருகிறோம். அது நிறைவேற்றப்பட்ட பிறகு இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த சந்தர்ப்பம், புதியதொரு அரசியல் அமைப்பு உருவாக்குதல். அதிலே tamil மக்களுடைய பங்களிப்பு முதன்முறையாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆகையினாலே எங்களுடைய மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் முழுமையாக நிறைவேறத்தக்கதாக நாங்கள் அதிலே ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்த வருட இறுதிக்குள்ளே ஒரு புதியதொரு அரசியலமைப்பை உருவாவதற்கு எங்களால் இயன்றதை செய்வோம் என்று அனைத்து உறுப்பினர்களும் தீர்மானித்திருக்கிறோம்.
எங்களோட தொடர்பு வச்சு கொள்ளுங்கோ. நாங்கள் இந்த விஷயத்தை முன்னெடுப்போம்.
நாங்கள் இன்றைய கூட்டத்திலே tamil தேசிய கூட்டமைப்பு தன்னுடைய பங்காளி கட்சிகள் அனைத்தோடும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரோடும் கலந்தாலோசித்து ஒருமித்த நிலைப்பாட்டை எடுப்போம் என்று தீர்மானித்திருக்கிறோம். அதுதான் tamil தேசிய கூட்டமைப்புடைய நிலைப்பாடாக இருக்கும்.
எல்லோருடைய கருத்தையும் நாங்கள் வரவேற்போம்.
உள்வாங்கி எல்லாருடைய கருத்தையும் நாங்கள் உள்வாங்குவோம்.
எல்லோருடைய கருத்தையும் நாங்கள் வரவேற்போம்.
மக்கள்.
மக்களோடு நாங்கள் ஆலோசிப்போம். இறுதி முடிவு மக்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் நாங்கள் எடுப்போம்.
இதேவேளை இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் காணாமல் போனவர்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ඇමතිතුමනි,
வடக்கில் காணாமற் போனவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்பதில் ஒரு சிக்கல் நிலை இருக்கின்றது. ஆவணங்களில் இல்லாவிட்டால் அவர்களை உயிரிழந்தவர்களாக கருத வேண்டி ஏற்படுவதாக பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். அரசாங்கம் என்ற வகையில் எதிர்காலத்தில் அது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள்?
ඉදිරියේදී ඔවුන් සම්බන්ධයෙන් මොකද අනුගමනය කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ රජය හැටියට?
නෑ, අපි සාකච්ඡා කරලා අපි තීන්දුවක් අරගෙන තියෙනවා.
இதுகுறித்து நாம் கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளோம். மிக விரைவில் அவர்களுக்கு மரணச் சான்றிதழ் வழங்குவதற்கு தீர்மானம் எடுத்துள்ளோம். ஆக குறைந்தது அங்கீகரிக்கப்பட்ட மரண அத்தாட்சி பத்திரத்தை வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். அதன் மூலம் அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளல் போன்ற விடயங்கள் இலகுவாக அமையும்.
ඉල්ලී.